அறந்தாங்கி பெருநாவலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்டமும் ஆவுடையார்கோயில் காவல் நிலையமும் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு முகப்பு விளக்கில் பிரதிபலிப்பான் ஒட்டும் முகாம் கல்லூரி முதல்வர் (பொறுப்பு) முனைவர் து. சண்முகசுந்தரம் அவர்கள் வழிகாட்டுதல்படி நடைபெற்றது. ஆவுடையார்கோயில் காவல் ஆய்வாளர் வி. கௌரி அவர்கள் வழிகாட்டுதல்படி ஆவுடையார்கோயில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் எம். சண்முகம் அவர்கள் தொடங்கி வைத்து சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து மாணவ மாணவியரிடையே விளக்கி பேசினார். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் பொறித்த அட்டைகளை தாங்கியபடி அவற்றை முழக்கமிட்டவாறு நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் ஆவுடையார்கோயில் காவல் நிலையம் தொடங்கி நான்கு வீதிகள் வழியாக பேரணியாகச் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அப்பொழுது 100க்கும் மேற்பட்ட இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் முகப்பு விளக்குகளில் பிரதிபலிப்பான்களையும் ஒட்டினர். நிறைவாக பேரணி ஆவுடையார்கோயில் காவல் நிலையத்தில் நிறைவு பெற்றது. பேரணியில் ஆவுடையார்கோயில் காவல் நிலைய தலைமை காவலர் கே. சேக் அன்சாரி, இருபால் காவலர்கள், கல்லூரி வணிகவியல் துறை விரிவுரையாளர் முனைவர் மா. பாலமுருகன், ஆங்கிலத்துறை விரிவுரையாளர் க. சிவனேசன் மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் பலரும் பங்கேற்றனர். முன்னதாக கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் மு. பழனித்துரை அனைவரையும் வரவேற்றார். நிறைவாக ஆங்கிலத்துறை தலைவர் கணேசன் நன்றி கூறினார்.